திருக்குறள் பொருட்பால் அங்கவியல் அதிகாரம் 83. கூடா நட்பு.
சீர் இடம் காணின் எறிதற்குப் பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு.
மனத்தளவில் இன்றி நல்ல நண்பரைப் போல் நடித்து தமக்கான வாய்ப்புகளுக்காகக் காத்திருப்பவரது நட்பானது இரும்பை வெட்டி முடித்ததும் தூக்கி வீசப்படும் அதன் தாங்கு பட்டையே போன்றதாகும்.
இனம் போன்று இனம் அல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறு படும்.
நட்புடையவர் போல் பழகி மனத்தால் வேறுபட்ட எண்ணம் கொண்டோரது நட்பானது நற்குணம் கொண்டவராய் நடித்து பாலியல் தொழில் செய்யும் பெண்டிரைப் போன்று உள்ளொன்றும் புறமொன்றுமாக வேறுபட்டு நிற்கும்.
பல நல்ல கற்ற கடைத்தும் மன நல்லர் ஆகுதல் மாணார்க்கு அரிது.
அறிவுசார் நல்ல நூல்களைக் கற்றுத் தேர்ந்தவராயினும் மனதால் பொருந்தாத குணமுடையவராய் இருப்பாராயின் அவர் மனம் திருந்தி உள்ளன்போடு பிறரிடத்தே நல்ல நட்பினராதல் என்பது அரிது.
முகத்தின் இனிய நகாஅ அகத்து இன்னா வஞ்சரை அஞ்சப்படும்.
முகத்தினிற் புன்னகையோடு இனிமையாக பழகுவதைப் போல் நடித்து பிறரைக் கெடுக்கும் எண்ணமுடைய வஞ்சகரிடம் நட்பு கொள்வதற்கு அஞ்சி அவரிடமிருந்து ஒதுங்கிடல் வேண்டும்.
மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேறற்பாற்று அன்று.
மனதால் நம்முடன் ஒருசேர அமையாது முரண்படும் ஒருவரோடு அவரது சொல்லை நம்பி எந்தவொரு செயலுக்காகவும் தெளிவான முடிவு எதையும் எடுத்திடல் இயலாது.
நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும்.
நண்பரைப் போன்று நம்மோடு நயமாகப் பேசினாலும் நம் மனதோடு ஒட்டாத தீயவர் ஒருவர் சொல்லும் சொற்களில் பரவிக்கிடக்கும் தீய தன்மைகள் விரைவில் வெளிப்பட்டுவிடும்.
சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க. வில் வணக்கம் தீங்கு குறித்து அமையான்.
வில்லானது வளைந்து வணக்கம் சொல்வதைப் போல அமைந்தாலும் அதன் பின்விளைவு தீங்கு தருவதாகும். அதைப் போன்றே பகைவரது நயமான சொல்லும் பின்னாளில் தீங்கு தருமென்பதால் அவற்றை ஏற்கக் கூடாது.
தொழுத கை உள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து.
பகைவர் வணங்கித் தொழுகின்ற போது அவர்தம் கைகளுள் கொடும் கொலைக் கருவி மறைந்திருக்கும். அவர்கள் அழுது சிந்தும் கண்ணீரும் சதிச்செயல் மறைந்திருக்கும் தன்மையதே ஆகும்.
மிகச் செய்து தம் எழுவாரை நகச் செய்து நட்பினுள் சா புல்லற்பாற்று.
புறத்தால் மிகையாக உறவாடி போலியான நட்புறவைக் காட்டியும். அகத்துள் நம்மை நகைத்து இகழ்ந்து மகிழ்வோரிடம் நாமும் புறத்தால் சிரித்து அவரை மகிழச் செய்து அகத்தால் அந் நட்பை நலியச் செய்திடல் வேண்டும்.
பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அக நட்பு ஒறி விடல்.
பகைவருடன் நட்பு கொண்டு பழக வேண்டிய காலம் வருமானால். அத்தருணத்தில் முகத்தளவில் மட்டும் நட்பு கொண்டு பின்னர் அகத்தளவில் அந் நட்பை விட்டுவிடல் வேண்டும்.